அன்பு உறவுகள் அனைவருக்கும் தமிழ் மேக்ஸியின் வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல Aaromale படத்தின் திரை விமர்சனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த படம் ஏன் இவ்வளவு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது, இந்த படம் எவ்வாறு சென்று கொண்டிருக்கிறது, அதன் நிறை குறைகள் என்ன அப்படின்றத முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன் Aaromale படத்திற்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இந்த படத்தோட டைரக்டர் சராங் தியாகு இதுக்கு முன்னாடி என்னென்ன படம் இயக்கியிருக்காரு பார்த்தீங்கன்னா, புத்தம்புது காலை அப்புறம் நவரசா இந்த ரெண்டு கதைகளை இயக்கியுள்ளார். அது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கூட்டியதை ஒன்றாக கருதப்படுகிறது இந்த படத்திற்கு. அதன் பிறகு இந்த படத்தில் உள்ள நடிகர் பட்டாளங்கள் கிஷான் அப்புறம் வந்து Harshath கானா இருக்கட்டும், விடிவி கணேஷா இருக்கட்டும், ஒரு யங் டேலண்ட்ஸ், ஒரு சீனியர் பீப்புள் எல்லாருமே வந்து ஒரு மிக்ஸ்டா இருந்தாங்க. ஸோ அதனால வந்து இந்த படத்திற்கு மேலும் எதிர்பார்ப்புகள் கூடியது. இந்த படத்தின் கதை அப்படின்னு பார்த்தோம்னா சிம்பு வாய்ஸோட ஸ்டார்ட் ஆகுது. சிம்பு பல இடங்களில் இந்த படத்திற்கு வாய்ஸ் கொடுத்திருக்காரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய பிளஸ் ஆக பார்க்கப்படுகிறது. ஒரு காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு இளைஞனின் கதை, எவ்வாறு அவர் காதலித்து தான் திருமணம் பண்ணாரா, எத்தனை தோல்விகளை பார்த்தார், அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளான ஒரு ஸ்டோரி லைனு, அதை சுற்றி ஒரு அருமையான கதை வடிவமைப்பை டைரக்டர் வந்து வச்சிருக்காரு. இதுல வந்து பல விஷயங்களை இந்த கதைக்குள் புகுத்தி இருக்கிறார். முதல்ல என்னன்னு பார்த்தோம்னா, காதல் தோல்விக்கு பிறகும் வாழ்க்கை வந்து அதோட முடிஞ்சு போகல, அதை தாண்டி எக்கச்சக்கமான வாழ்க்கை, நமக்கான வாழ்க்கை நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஒரு காதல் தோல்வியினால் உயிரை விடுவது ஒரு முட்டாள்தனமான ஒன்று அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்காரு. நடிகருக்கு பல காதல் தோல்விகள், நடிகைக்கு காதல் தோல்வி, அதுக்கப்புறமா அவங்க லைஃப் வந்து நல்ல வாழ்க்கை அமைகிறது அப்படின்றத தெளிவுபட கூறியிருக்காரு. இரண்டாவது ஒரு விஷயம், ஒரு கருத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, விடிவி கணேஷ் அவர்கள் ஒரு 50 வயதாகியும் திருமணத்திற்காக வரன் தேடிட்டு இருக்காங்க. அப்பவும் ஒருத்தங்க வந்து உங்க அம்மாவை மட்டும் தனியா விட்டுருங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, 50 வருடமாக திருமணத்திற்கு வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒருத்தருக்கு அந்த சான்ஸ் கிடைக்கும் போது அவர் அந்த விஷயத்திலையும் அந்த இடத்துலையும் அவர் அம்மாவை வந்து தனியா விடாம, எனக்காக 50 வருஷம் வாழ்ந்திருக்காங்க அம்மா, நான் அம்மா கூட தான் இருப்பேன், அம்மா என் கூட தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றதுல ஒரு தாய்ப்பாசத்தை காட்டியிருக்கிறார் டைரக்டர். அதுக்கப்புறம் நட்பு, Harshath Khan கிஷான் இவங்களுடைய நட்பு எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காத ஒரு நட்பு, அந்த ஆழமான நட்பையும் இந்த திரைப்படத்தில் நன்றாக காமிச்சிருக்காரு. அதன் பிறகு பல காதல் தோல்விகள், பல தோல்விகள், பல வேதனைகள், அப்பா அம்மா பாசம், போராட்டம், அந்த பிரச்சனைகள், நட்பு, காதல், அன்பு, ஏமாற்றம், ஆணவம், இது எல்லா ஒரு நிகழ்ச்சிகளையும் இந்த படத்திற்குள் கொண்டு வந்துள்ளார் டைரக்டர். ஒரு சரியான ஒரு ஃபீல் குட் மூவியா வந்து இந்த படம் வந்திருக்கு. ரீசெண்டா வந்து ஜியோ ஹாட் ஸ்டார்ல இந்த படம் வெளியாகி உள்ளது. அனைவரும் கண்டிப்பாக ஒரு பார்க்க வேண்டிய ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன்.
அப்புறம் சிந்துகுமாரோட மியூசிக்லேயும் வந்து பேக்ரவுண்ட் ட்ராப்பாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து அடிப்பொலியாக வந்துள்ளது. ஸோ மொத்தமாக பார்க்கும்போது கண்டிப்பாக அனைவரும் ஃபேமிலியோட ஒரு வீக்கெண்டில் வீட்டில் இருந்து ஒரு ஃபேமிலியாக படம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக இந்த படத்தை தேர்வு செய்து பார்க்கலாம். ஒரு சின்ன மைனஸ்ன்னு பார்த்தோன்னா கதைக்களம் கொஞ்சம் ஸ்லோவாக பயணிக்குது. அது மட்டுமே இதில் உள்ள ஒரு மைனஸாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி எந்த ஒரு மைனஸும் இந்த படத்தில் இல்லை. கண்டிப்பாக ஜியோ ஹாட்ஸ்டார்ல எல்லாரும் இந்த படத்தை பாருங்கள்.